அடே, வெளிநாட்டுக்காரர் எல்லாரும் பிடிச்சி திருப்ப அனுப்ப போறாங்க, கொஞ்சம் கவனமாயிரு. சரிங்களா?
நீ எனக்கு கவனம் சொல்ற, நானும் உனக்கும் தான் கவனம் சொல்லணும், கவனமாயிரு.
அது ஓகேடாப்பா, இதுல இதுகள் ஒன்றும் பெரிய இது இல்லை. நீ கொஞ்சம் கவனமா இரு. கடைகள் தெருக்கள் வச்சிருக்கு, எல்லாம் பறிச்சுட்டு அனுப்பினாங்களோ சிக்கலா போகும், தெரியும் தானே?
அதான்டா, இப்ப இவங்களை எல்லா கண்ட கண்ட இடங்கள் எல்லாத்தையும் ஆர்ப்பாட்டங்களை செய்கிறாங்க, பயமாவும் கிடக்குத்தான். ஆனா பிசினஸும் நல்லா போய் கொண்டு தான் நிக்குது கடையில.
நீ உழைச்சிட்டு தானே ஊருக்கு போனாலும் உனக்கு என்ன இது? எங்களோட நிலைமையெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி ஆகும். சரி பாப்போம்.
அந்த உன்னோட ரெண்டு மூணு பொடியெல்லாம் வந்தாங்கடா, அந்த விசா இல்லை அப்படி இப்படின்னா பாவம் என்ன அவங்க எல்லாம்.
அவங்க பாவம்னா நீ தான் பாவம். என்ன அவங்கள பிடிச்ச அனுப்பிக்க நீ என்ன ஸ்பெஷல் ஆள ஒண்ணு வச்சிருக்குது என்ன மச்சான்? இல்லடா, அவங்க வேற நாடு
என்னடா அங்காலே பார்த்த கதைக்கிறாரு
அவங்க அந்த வேற நாடுல போக போறாங்களா?
ம். அது அப்படி எங்க
நீ இப்போ உண்ட ஊர்ல மச்சான் இப்ப வழி இடத்து படியல் வந்து கடை போட்டா விடுவியா உண்ட ஒழுங்குக்கு?
எந்த ஒழுங்குக்குள்ள வேற வேற இடத்துக்கு ஆக்கள் கடை போட்டா பார்த்து கொண்டு இருக்கிறதே நாங்கள்.
என்ன செய்வி?
அடிச்சு என்னடா கேக்குற கேள்வியை பைத்தியமா கேள்வி
அடே அப்ப சரிதானே மச்சான் அவங்க செய்யறது. நீ
என்ன செய்யற? நீ என்னத்துக்கு இப்ப இந்த கேள்வி கேட்டுற நீ?
உண்ட ஏரியாக்கார நீ பக்கத்து ஏரியாக்காரன விட மாட்டேன்றி. நீ இன்னொரு நாட்டுக்கு வந்து இங்க ஹோட்டல்கள் ஜூஸ் கடையில போட ஆட்டம் காட்டு. அப்ப அவன் உன்ன
அது வந்து இப்படித்தானே. இப்ப அது வந்து இது வந்து பிசினஸ்டா இப்ப தெரியும் தானே. இப்ப இதுல வந்து அனுமதிக்கத்தான் வேணும், ஒன்றும் செய்யல.
அடே, எங்கட ஆக்கள் ஒரே ஆக்கள் மச்சான் நாங்க. அதுக்குள்ளேயே எங்கட ஊர் படியே இன்னொரு ஊருக்கு போனா வர்றீங்க இல்ல. அப்ப இந்த நாட்டுல உங்களை இறக்கினதுக்கு
அது சரிதான்டாப்பா. என்னடா செய்யற? அதுக்கு அது ஒண்ணும் செய்யலடாப்பா.
என்ன?
இது வந்து ஒரு ஒரு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை தான் இது.
சரி, எதுவும் அனுப்ப போறாங்க, ரெடியா இரு வட்டி படுக்கையில.
நான் ரெடியா இருக்கிறேன். சரி, என்ன பிடிச்சா முதல்ல ஒன்னதான் காட்டி கொடுப்பேன். இது அது பிரச்சனை இல்லை. நாங்கள் இப்போ அவங்க பிடிச்ச அனுப்புற அளவுக்கு கட்டத்துக்கு வந்தா ஒன்றும் செய்யலாம். அது இப்போ பிசினஸ்ல விட்டுட்டு உழைச்ச காசுல கொண்டே ஊர்ல ஏதாவது தொழில தொடங்க வேண்டியானடாப்பா.
இப்ப சரிடா, சரி. அப்ப எதையோ சரி சரி, இங்கே ஆக்களுக்கு நான் வாரேன், நீ இதில் நில்லு. இங்கே ஆக்களை கணக்கு எடுக்கிறாங்களா? இவற்றை லிஸ்ட்டை முதல் கொடுப்போம், வெளிநாட்டுக்காரர்களை அனுப்பட்டும்.